Praise the Lord. Welcome to Manna Today channel. So இன்றைக்கான வேத வசனத்தை பார்க்கலாம். Mathew பதினொன்று இருபத்தி எட்டு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நம்ம எத்தனையோ விதமான கஷ்டங்களில் நம்ம யோசித்து கொண்டிருக்கலாம், வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம், கவலைப்பட்டிருக்கலாம். என்னுடைய படிப்பு எப்படி இருக்கே, என்னுடைய வேலை எப்படி இருக்கே, என்னுடைய உடல்நிலை எப்படி இருக்கே, என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கே, என்னுடைய சொந்த பந்தங்கள் உறவினர்கள் என்னிடத்தில் எப்படி என்னை கஷ்டப்படுத்துகிறாங்களே, ஐயோ என்னுடைய வியாதியை யார் சுகமாக்குவா, இல்லை என்னுடைய பண கஷ்டத்தை யார் தீர்த்து வைப்பா அப்படின்னு எவ் எத்தனையோ விதமான கஷ்டங்களில் நம்ம இருந்தாலும் கடவுள் நமக்கு தெளிவாக சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். நம்ம கடவுள்கிட்ட வரத்துக்கு எக்ஸ்கியூஸ் ஒன்றும் பண்ண தேவையில்லை. கடவுளே, நான் உம்முடைய பிள்ளை, நான் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் அறிவீங்க சாமி. நான் உங்களிடத்தில் வந்திருக்கிறேன், என்னுடைய பாரத்தை உம்முடைய பாதத்தில் நான் வைக்கிறேன் சாமி. என்னோட எல்லா வித கஷ்டத்தையும் என்னிடத்தில் எடுத்து போடுங்க அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு ப்ரேயர் நம்ம கடவுள்கிட்ட பண்ணும்போது கடவுள் நம்முடைய எல்லா விதமான கஷ்டத்தையும் நமக்கு மாற்றத்துக்கு வல்லவராக இருக்கிறார். இதை நம்ம அனுதினமும் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும், ஐயோ இது என்னுடைய பலத்தினால் ஆகிடும், இல்லை என்கிட்ட இருக்கிற பணத்தினால் இது என்னால் சமாளிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்முடைய நம்ம மனசில் நினச்சிட்ருக்கலாம். ஆனால் அதை தாண்டி கடவுள் நம்முடைய பாரங்களை நீக்கி நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கடவுளாக இருக்கார். அதனால் நம்ம அவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே என்னுடைய பாரத்தை நம்ம மேலே வைக்கிறேன் அப்படின்னு ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி சுவாமி. நாங்கள் எத்தனையோ விதத்தில் கஷ்டப்பட்டுட்டு கொண்டு இருக்கிறோம் சுவாமி. எங்களுடைய பாரம் சுமக்கக்கூடிய முடியாத பாரமாக இருக்கிற சுவாமி. அந்த பாரங்களை கர்த்தாவே நாங்கள் உம்மிடத்தில் வந்து உம்முடைய பாதத்தில் கொடுக்குறோம் சுவாமி. அதை எங்களுக்கு மாற்றி கர்த்தாவே எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தின் சமாதானமான ரை ஆண்டவரே எங்களுடைய ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தரும்படியாய் உங்களிடத்தில் ஜெபிக்கிறோம் சுவாமி. எத்தனையோ பேர் எத்தனையோ விதமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம் சுவாமி. ஆனால் ஆனால் நான் நாங்கள் எல்லோரும் உம்மை கர்த்தாவே நம்புகிறோம். நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் எல்லா விதமான பாரத்திலிருந்து விலகி நிம்மதியாக வாழ எங்களுக்கு வழி செய்யும் சுவாமி. இன்றைய நாளை ஆசீர்வாதமாக மாற்றித்தாரும் கர்த்தாவே. எல்லாவற்றையும் உம்முடைய திரு சமூகத்தில் ஒப்புவித்து தாழ்த்தி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல தகப்பனே, amen. Praise the Lord. Thanks for வாட்சிங்.